கருப்பன், அழுக்குமறையன், அனரிக்காலன், ஆலை விரிச்சான், ஆனைச்சுரியன், கள்ளக்காடன், கள்ளக்காளை, கட்டைக்காளை, கட்டைக்காரி, கருமறையான், கட்டுக்கொம்பன், கட்டைக்கொம்பன், கத்திக்கொம்பன், கட்டைவால் கூழை, கருமறைக்காளை, கண்ணன் மயிலை, கருங்கூழை, களட்வாய் வெறியன், கலட்சிக்கண்ணன், கருப்பன், காராம்பசு, காற்றிலம்மன், காரிக்காளை, குட்டைச்செவியன், குட்டை நரம்பன், குண்டுக்கண்ணன், குத்துக்குளம்பன், குள்ளச்சிவப்பன், கூழைவாளன், கூழைச்சுவளை, கூடுகொம்பன், கொட்டைப்பாக்கன், கொண்டைத்தலையன், ஏரிச்சுழியன், ஏறுவாளன், நாரைக்கழுத்தன், நெட்டைக்கொம்பன், நெட்டைக்காலன், படப்ப பிடுங்கி, பனங்காமயில, படலக்கொம்பன், பசுங்கழுத்தான், பால்வெல்ல, பொட்டக்கண்ணன், பொங்குவாயன், போருக்கால, மஞ்சவாள, மஞ்சளிவாள, மஞ்ச மயில, மயில, மேகவண்ண, முறிக்கொம்ப, முட்டிக்கால, முறிகால, செம்பறையன், தலையன், வட்டப்புள்ள, வட்டச்செவியன், வள்ளக்கொம்பன், வள்ளிக்கொம்பன், வெள்ள, வெள்ளக்கால, வெள்ளப்போறான், வெள்ளக்குடும்பம், வெள்ளக்கண்ண, மயிலக்கால, கருக்கா மயில, கழுத்திகா புள்ள, சர்ச்சி, சந்தன பிள்ளை, சிந்து மாடு, செவல மாடு, செம்பூத்துக்காரி, எரும மாடு, காரி மாடு என தொண்ணூத்தி ரெண்டு நாட்டு மாட்டு வகைகள். கலர் பூசி விளையாடும் கணினி யுக இளைஞர்களுக்கு மத்தியில் காளையோடு விளையாடும் வீரத்தில் விளைநிலத்தில் பிறந்த தமிழச்சியின் தன்மான வணக்கங்கள். காளை பிடித்து வாழும் கோழைகளுக்கு மத்தியில், காளை பிடித்து வாழும் கோழைகளுக்கு மத்தியில் காளையோடு விளையாடும் வீர விளையாட்டை அன்றே சொல்லிக் கொடுத்தவன் தமிழன். என் மண்ணுல பிறந்த பொண்ணை தழுவுறதுக்கு முன்னாடி என்ன தழுவணும்னு தமிழனுக்கு பதினெட்டு வயசுலயே பசுமரத்தாணி போல சொல்லிக் கொடுக்கப்பட்ட விளையாட்டு ஏறு தழுவுதல். களத்துல கொம்பு சீவன மாடு இறங்கி நிக்கும் போது அதை எதிர்த்து ஏறி நிக்க ஒரு தைரியம் வேணும். சல்லிக்கட்டு காளைய பார்த்து களத்துல புறமுதுகு காட்டி ஓடுற ஆடவனை பார்த்து பெண்கள் கூட மதிக்க மாட்டாங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் அந்த காலத்திலேயே ஆணிரையை அடக்கும் ஆடவனுக்கே தன் பெண் பிள்ளைகளை கட்டி கொடுத்திருக்காங்க. புறமுதுகு காட்டி ஓடுவதென்பது தமிழனின் விளையாட்டில் கூட இருக்கக்கூடாது என்பதற்காக தான் வாளை பிடித்தால் கோழையாகவும் கொம்பை பிடித்தால் வீரனாகவும் அறிவித்தார்கள் ஜல்லிக்கட்டு. காளை என்பது விலங்கல்ல, அது வீட்டின் ஒரு பிள்ளை. சல்லிக்கட்டு என்பது விளையாட்டல்ல, தமிழினத்தின் வீரம், என் இனத்தின் அடையாளம். நன்றி.
Download Moj.